அறிவியலின் உச்சம், ஒரு புதிய இரத்த வகையை கண்டுபிடித்த பிரித்தானிய ஆராய்ச்சியாளர்கள். பிரித்தானிய ஆராய்ச்சியாளர்கள் புதிய MAL என்ற இரத்த வகையை கண்டுபிடித்துள்ளனர். இது ஏற்கனவே உள்ள 4 முக்கிய இரத்த வகைகளுக்கு, அதாவது A, B, AB, O மேலாக வரும் ஒரு புதிய வகையாக கருதப்படுகின்றது. இந்த புதிய இரத்த வகையை அடையாளம் காண ஆய்வுக்குழு 5000 பேரின் இரத்தத்தை ஆராய்ந்தது. MAL இரத்த வகை மனித உடலின் இயல்புகளை மேலும் புரிந்து கொள்ள உதவுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. MAL இரத்த வகை இரத்த மாற்றம் மற்றும் இரத்த தானம் தொடர்பான செயல்முறைகளை மேம்படுத்துவதற்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதுடன் அவசர மருத்துவ உதவிகளில் முக்கியமாக பயன்படுத்தப்படும் என்று கூறப்படுகின்றது. இந்த கண்டுபிடிப்பு இரத்தவியல் மற்றும் மரபியல் ஆராய்ச்சியில் புதிய கேள்விகளை ஏற்படுத்தியுள்ளதுடன் MAL இரத்த வகையை பற்றிய மேலதிக ஆய்வுகள் மருத்துவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களிடையே நடைபெற்று வருகின்றது. இது தொடர்பில் பொதுமக்கள் மற்றும் மருத்துவர்களுக்கான விழிப்புணர்வை அதிகரிக்க பல நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதற்காக திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த புதிய கண்டுபிடிப்பு மனித உடலின் இரத்தவியல் தொடர்பான மேலதிக புரிதலுக்கு வழிகாட்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இந்த MAL இரத்த வகை மருத்துவம் மற்றும் அறிவியல் ஆராய்ச்சியில் முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தும் எனவும் நம்பப்படுகின்றது.